அம்ருதபுரியில் வைகுண்ட ஏகாதசி. ஜெய் சீதாராம், ஜெய் தாராமாதா. செங்கல்பட்டை அடுத்த திருமலைவையாவூர் அடிவாரம் அம்ருதபுரி ஸ்ரீராமானுஜ யோகவனத்தில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா திருவருள் மற்றும் குருவருளால் சிறப்பாக நடைபெற்றது. சொர்க்கவாசல் வழியாக வந்த ஸ்ரீனிவாச பெருமாளை பக்தர்கள் திரளாக வந்து தரிசித்தனர். எம்பெருமான் தாயாருடன் திருப்பிரகார உலா வந்தார். இந்த நிகழ்வில் ஸ்ரீமத் தாராமாதா கலந்து கொண்டார். வந்திருந்த பக்தர்கள் சுவாமிகளின் பிருந்தாவனத்தில் ஆசிகளை பெற்றனர். வைபவம் சிறப்பாக நடைபெறவும் சுவாமிகளின் பிருந்தாவனம் சிறப்பாக அமைவதற்கும் பொருளுதவி அளித்த அனைவருக்கும் சுவாமிகளின் ஆசிகள் நிச்சயம் உண்டு.
ஆனந்த அமிர்த புரியினில் பெருமான் தினமே நமக்கருள்வான். ஆனந்த அமிர்த புரியினில் பெருமான் தினமே நமக்கருள்வான். தினம் தினம் நினைத்தே திருவடி பணிவோம், நலமே நமக்கருள்வான் பெருமான், நலமே நமக்கருள்வான். ஆனந்த அமிர்த புரியினில் பெருமான் தினமே நமக்கருள்வான். தினம் தினம் நினைத்தே திருவடி பணிவோம், நலமே நமக்கருள்வான் பெருமான், நலமே நமக்கருள்வான் பெருமான், நலமே நமக்கருள்வான்.
மேலும் சுவாமிகளின் பிருந்தாவன மண்டப பணிகள் முதல் கட்ட வேலைகள் முடியும் தருணத்தில் உள்ளதால் மதியத்திற்கு பின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான பூஜை செய்யப்பட்டது. பூஜை நடைபெற்ற போது சுவாமிகளின் ஆசியில் பத்து நிமிடம் சாரல் மழை அருள்மழையாக பொழிந்து மனதை நெகிழ வைத்தது. வைகுண்ட ஏகாதசியில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி.
ஜெய் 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 சீதாராம் ராம், ஜெய் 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 சீதாராம் ராம், ஜெய் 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 சீதாராம் ராம், ஜெய் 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 சீதாராம் ராம்.
ஜெய் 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 சீதாராம் ராம், ஜெய் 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 சீதாராம் ராம், ஜெய் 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 சீதாராம் ராம், ஜெய் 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 சீதாராம் ராம்.
அமிர்தபுரி வாழும் தேவா, ஆத்மாவின் பந்துவா, அருள்மழை பொழிந்து என்னை அனுதினம் காத்து வருவாய். அமிர்தபுரி வாழும் தேவா, ஆத்மாவின் பந்துவா, அருள்மழை பொழிந்து என்னை அனுதினம் காத்து வருவாய்.
ஜெய் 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 சீதாராம் ராம், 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 ஜெய் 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 சீதாராம்.